நேற்று ஒரு டாப்பிக்கை பார்த்தோம். அந்த டாப்பிக்கு நீங்களும் பதில் சொன்னீங்க, நானும் பதில் சொன்னேன். அதுக்கு ரீப்ளே பண்ண நானும். அதுமாரி இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட நான் வந்திருக்கேன் மக்கள். நிறைய சுவாரஸ்யம்லாம் காத்திருக்கு. நேற்றுக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. புரியுதுங்களா? சனிக்கிழமைன்றது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நேற்று சனிக்கிழமை வந்து பெரிய விஷயம். புரியுதுங்களா? ஏன்னா நேற்று என்னென்ன நடந்ததுன்ட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நல்லது. பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு. புரியுதுங்களா? நேற்று வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து Vijay sir, T Siva producer மகள் கல்யாணத்துக்கு வந்திருக்காரு தளபதி விஜய். அதுபோல் நேற்று சனிக்கிழமை IDFC cup லைனில். ஹாய் மக்களே, அதான் மக்களே, நேற்று வந்து தளபதி விஜய் வந்து அவங்க ப்ரொடியூசர் டி சிவா அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து பார்த்துருக்கிற மக்களே. அதேமாரி நம்ம அஜித்குமார் சார் வந்து இதுல மலேசியாவில் வந்து கார் ரேசிங்கில் இருக்கார். அவர் வந்து அவரும் இப்போ மலேசியாவுக்கு சிம்பு சாரும் வந்து கடை திறக்க போனாங்க. அது கடை திறக்க போனப்போ அவரும் வந்து அங்கே பார்த்துருக்காரு மக்களை. ரெண்டு பேரும் லீக் ஆன ஃபோட்டோ, IDFC பேங்க்கு இந்தியா ஜெயிச்சதும் விசாகப்பட்டினத்தில், இதெல்லாம் வந்து காசியான்னு சொல்லுவோம். நேற்று ஒரு கோலிவுட் செலிப்ரேஷனாக இருந்துச்சு மக்களே. எப்படி தெரியுமா, ரொம்ப பங்கமாக இருந்தது பார்க்கறதுக்கு. புரியுதுங்களா? நாம் ரொம்ப அதுதான் அஜித் சார் வந்து மலேசியாவிலேருந்து சிம்பு சாரும் பார்த்தது, இங்கே விஜய் சார் வந்து இது ஒன்றுது, அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் இது ஒன்றுது.
விஜய் சார் வந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியா IDSDFC cup ஜெயிச்சது. எல்லாம் நேற்று ஒரு கலவையாக கலந்து இருந்தது மக்களே. அதுக்கப்புறம் வந்து பொள்ளாச்சியில் வந்து சிம்பு சாரோட அரசன் படம் ஷூட்டிங் வந்து 9ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க மக்களே. 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி அதோட கண்டினியூ ஆக போகுது. அதையும் வந்து சிம்பு சார் தான் சொன்னார் மக்களே. சிம்பு சார் தான் சொல்லி படம் 8ஆம் தேதி பூஜை போட்டு இன்றைக்கெல்லாம் வந்துடுவார். இன்றைக்கி வந்து இங்கே வந்துடுவார். வந்து 8ஆம் தேதி பூஜை போட்டு அது ரெடி பண்ணி அது பாட்டு நான் அந்த ஷூட்டிங் போக போகுது. இப்போ அவர் வந்து ஏகே சார் வந்து அங்கே கார் ரேசிங்கில் இருக்க சொல்ல ரெண்டு பேரையும் பார்க்க சொல்ல, அஜித் சாரையும் சிம்பு சாரையும் பார்க்க சொல்ல எவ்வளோ இதுவாக இருந்தது தெரியுமா? உனக்கு நல்ல கண்டென்ட் கிடைக்குது. ஏன் ப்ரோ இப்படி சொல்கிறீங்களே? இது கண்டென்ட்டுக்கு என்ன ப்ரோ கரை? உங்களுக்கு எந்த கண்டென்ட் வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிறேன் ப்ரோ. சாண்டி சக்தி ப்ரோ, நல்ல கண்டென்ட்டு கிடைக்கவில்லையா? சும்மா அதுதான் ப்ரோ நேற்று. சரிங்க ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ. இங்கே வந்து சோசியல் மீடியாவில் வந்து நேற்று இங்கே கல்யாணத்துக்கு இவர் வந்து தளபதி விஜய் வந்தது. அங்கே வந்து மலேசியாவில் தல அஜித் சாரு, அப்புறமேட்டு எஸ்டிஆர் சாரு, இவங்கள ஒரே ஜெர்சியில் பார்த்தது. அதுக்கப்புறம் இந்தியா வேர்ல்டு கப் வச்சது. அதுலேயும் வேர்ல்டு கப் பண்ணுற மாதிரி கப் வச்சது, ஐடிஎஃப்சி கப் வச்சது. அதுலேயும் ஜெய்ஸ்வால் வந்து 100 வச்சது. ப்ரோ யார் எனக்கு என்ன இல்லை ப்ரோ. அது வந்து இப்போது இதுல வந்து இன்ஃபர்மேஷன் மாரி புரியுதுங்களா? அவங்க அங்கே போனாங்க, இங்கே வந்தாங்க அப்படின்றது எனக்கு ஒருத்தர் சொல்கிறாங்க. எனக்கு ஒருத்தர் சொல்லி நான் அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? அதனால் எல்லாம் இது ஒன்று பண்ணி சொல்லி இது நோண்டுறவங்களும் இருக்காங்க ப்ரோ. அதனால அவங்களுக்கும் தான் இந்த பதிவு. அவங்க சரி ப்ரோ, இன்ஃபர்மேஷன் ப்ரோ. ஏன் ப்ரோ டென்ஷன் ஆகுறீங்க? புரியுதா? நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் ப்ரோ. அதுதான் ப்ரோ. ஏன்னா வந்து ஓடி சீரீஸ் வந்து சீரீஸோட எல்லாரும் சோசியல் மீடியா எல்லாருக்கும் தெரியும். தெரியும் ப்ரோ. ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாது ப்ரோ. அதுதான் ப்ரோ. நேற்று வந்து சரி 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 ப்ரோ, டென்ஷன் ஆகாது ப்ரோ. அதுதான் சொல்கிறேன் ப்ரோ. நான் வந்து சரி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நாம தானே சொல்லணும். பொய்யா மாதிரி ஷார்ட் போடுங்க. இது சரி சரி ப்ரோ, போகிறோம் ப்ரோ, போகிறோம் ப்ரோ. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க ப்ரோ. லைவ் தானே ப்ரோ, இல்லை ஷார்ட்ஸ் தானே ப்ரோ. நான் போகிறேன் ப்ரோ. உங்களை நீங்கள் கேட்டுருக்கீங்கல்ல, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. நான் அது மாதிரி நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன் ப்ரோ. புரியுதுங்களா? எந்த மாதிரி மட்டும் சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி நான் போடுறேன் ப்ரோ. உங்களுக்கோசம் நான் தரமாக இறங்கி செய்கிறேன் ப்ரோ ஷார்ட்ஸ் வீடியோவில். உங்களுக்கு எந்த மாதிரி காமெடி டைம் வேணுமா, சாங் வேணுமா, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா, எல்லாமே இருக்குது. சொல்லுங்கள் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்லுங்கள். இருங்க ப்ரோ, யாரோ செகண்ட் லைனில் வராங்க. நான் செகண்ட் லைனில் வந்தோடனே உங்களுக்கு வரேன் ப்ரோ. லைன்லேயே இருங்க ப்ரோ.
சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸில் வந்து இப்போது சீரீஸ் வந்து சீரீஸில் வந்து மேன் விராட் கோலி எவ்வளோ ரன்னு? 302 ரன் அடிச்சிருக்காரு. அவர் எவ்வளோ அவுட் ஆஃப் ஃபன் பண்ணாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா ப்ரோ? அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் 2 செஞ்சுரி அடிச்சு, அதுக்கப்புறம் வந்து மேன் ஆஃப் the series 302 run அடிச்சிருக்காரு bro. Man of the series, player of the match வந்து நேற்று வந்து ஜெய்ஸ்வால் வாங்கினார் ப்ரோ. ஜெய்ஸ்வால் வாங்கினார். அதுக்கு முன்னாடி இது வந்து ரெண்டு பேரும் ருத்ராஜ் கெய்க்வாடும் விராட் கோலியும் வந்து 100 ரன்னு, ரெண்டு பேர் 200 ரன்னு, இவர் 2 சதம். அது மாரிலாம் நிறைய இருக்குது ப்ரோ. நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போனேன்னா நான் அதுக்கும் தரமாக உங்களுக்கோசம் செய்கிறேன் ப்ரோ. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி நான் செய்கிறேன் ப்ரோ. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அதுபடி நான் பண்ணுறேன் ப்ரோ. நீங்கள் தான் சொல்லணும். சரி ப்ரோ, பாய் ப்ரோ, நான் கிளம்புறேன். இதோட வேறு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களுடைய விடை பெறுவது சின்னராஜ். Bye bro. ஐயோ, விடைபெறன்றதப்ப தான் வரீங்க. நேற்று யார் யாரெல்லாம் கிரிக்கெட் நல்லா பார்ப்பீங்க, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யாரை பிடிக்கும்? அதுக்கப்புறம் வந்து நேற்று நடந்த கிரிக்கெட் மேட்ச் உங்களுக்கு பிடிச்சதா இல்லை பிடிக்கலையா? உங்களுக்கு விராட் கோலியை பிடிக்குமா? சரி ப்ரோ, நான் கிளம்புறேன் ப்ரோ. நீங்கள் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல. கமெண்ட்டில் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. சாண்டி சக்தி ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. சரி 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 ப்ரோ, சரி ப்ரோ, நான் வளரல ப்ரோ. நான் வந்து பார்த்துக்கிறேன் ப்ரோ. நான் கரெக்டாக ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போடுறேன் ப்ரோ. ஏன்னா லைவ் போட்டால் நம்மளுக்கு இமிடியேட்டாக தெரியுது. ஒருத்தருக்கு இமிடியேட்டாக போடணும் தான் ப்ரோ நாங்கள் எதிர்பார்க்குறோம். நான் ஷார்ட்ஸ் வீடியோ கேட்குறீங்க, உங்களுக்கோசம் ஷார்ட்ஸ் வீடியோ நான் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் அது ஒரு 12 o'clock இல்லைனா ஈவினிங் 4 o'clock உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன் ப்ரோ. ரிலீஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் bro. Bye bye bro, bye bye bye.